இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26வது வசனம்.
கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நம்பிக்கையின் செய்திக்கு உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்றார். இயேசுவானவர் சொன்ன ஒரு வார்த்தை, தேவனால் எல்லாம் கூடும். மனிதர்களால் முடியாதது என்று எண்ணுகிற காரியங்கள் நம் ஆண்டவரால் முடியும். அதைத்தான் இயேசுவானவர் சொல்லுகிறார், ஆண்டவரால் எல்லாம் கூடும். அன்பான குடும்பத்தின் மக்களே, இந்த உலகத்திலே நாம் முயன்று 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 பல விதங்களிலே நாம் தோல்வி அடைந்து செய்ய முடியாத அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் அந்த காரியத்தையும் அந்த பிரச்சனைகளையும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கொடுக்கும்போது மனிதனால் கூடாதது நம் ஆண்டவர் நமக்காக செய்து முடிப்பார். கவலைப்படாதிருங்கள், நிச்சயமாய் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் அற்புதங்களை செய்ய முடியும். அவர் நம்மை ரட்சிக்க முடியும், நம்மை மீட்டுக்கொள்ள முடியும், நம்மை விடுவிக்க முடியும், நம்மை சுகப்படுத்த முடியும், நமக்கு ஆறுதல் தர முடியும். ஒருவேளை நம்பிக்கை இழந்து, ஆறுதல் இழந்து, சுகத்தை இழந்து, துர்ச்செய்திகளினால் கலங்கி வேதனையோடு பாரத்தோடு எல்லாவற்றையும் இழந்து நிற்கலாம். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, என்னால் எல்லாம் கூடும். நம் ஆண்டவரை நம்பும்போது, அவரையே நோக்கி பார்க்கும்போது, அவர் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது, அவரை பற்றி கொண்டிருக்கும்போது நிச்சயமாய் ஆண்டவரால் எல்லாம் முடியும். Everything is possible by God Almighty. கவலைப்படாதிருங்கள், நம் ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் நீர் தந்த வார்த்தைகளுக்காக நன்றி. உம்மால் எல்லாம் கூடும் என்று அறிகிறோமே. எங்கள் வாழ்க்கையிலே தடையாக இருக்கிற காரியங்கள், போராடி கொண்டிருக்கிற காரியங்கள் இந்த நாளில அனுகூலமாய் மாறட்டும். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. ஆறுதலற்று நம்பிக்கையற்று இழந்து போய் சுகத்தை இழந்து கலங்கிக் கொண்டிருக்கிற மக்களுக்கு நீர் நம்பிக்கையாயிரும். இந்த நாள் உம்மால் எல்லாம் கூடும் என்று நம்புகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.